Hey Samanath, என்ன சின்ன ஒரு அப்பாலஜிஸ். லாஸ்ட் வீடியோ நேற்று முதல் வீடியோ போட முடியல, அவுட் ஆஃப் ஸ்டேஷனால். போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் சொல்கிறேன், போட முடியல. நெக்ஸ்ட் வீக்லேருந்து கண்டினியூஸாக வர ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இது வந்து மார்ச் 1, சாரி நவம்பர் 1 தேதி ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். So last week Monday to Friday எப்படி மார்க்கெட், நம்முடைய மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, then America market, Europe market, Asia market, then overall whole market எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாராந்திர ரீதியாகவும் மாதாந்திர ரீதியாகவும் the whole month அக்டோபர்லேயும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், ஜஸ்ட் ஷேரிங் my views, அவ்வளோதான். இந்த பேஸ் பண்ணி எந்த ஒரு ட்ரேடிங் டெசிஷனோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷனோ எடுக்காதீங்க. எப்போவுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களுடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஃபர்தராக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் அண்ணனுடைய ஒரு தாழ்மையான ரிக்வஸ்ட்டு, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி அப்படியே கண்டினியூ பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த உலக பார்வை அப்படி வேணும்னாக்கா நமக்கு வந்து ஏதாவது ஒரு இண்டெக்ஸ் வேணும். எப்படி வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு என்எஸ்சியில் இருக்குது, இது நிஃப்டி 50 இருக்குது, சென்செக்ஸ் இருக்கும். அதே மாதிரி அது உலக பார்வை வேணும் அப்படின்னாலும் அதுக்கு ஒரு இண்டெக்ஸ் வேணும். ஸோ அதுதான் வந்து MSCI world index. So இந்த இண்டெக்ஸ் பற்றி ஒரு செப்பரேட் வீடியோ இருக்குது. அதோடைய வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் வீடியோவுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா MSCI இண்டெக்ஸ்னால் என்ன, அது எதனால் ரொம்ப முக்கியம், எப்படி அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க எல்லாமே பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து ஜஸ்ட் ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன் நான். இப்போ வந்து அமெரிக்கா ரீஜன் அப்படிங்கும்போது நார்த் அமெரிக்கா, அமெரிக்கானுடைய நம்ம வந்து யூஎஸ்ஏ மட்டுமே கிடையாது, நார்த் அமெரிக்கா இருக்கிற Canada, USA, Mexico, Central America, then South அமெரிக்காவில் இருக்கிற பிரேசில், அர்ஜென்டினா, சிலி, இந்த மாதிரி கண்ட்ரிஸ். ஸோ இந்த ஹோல் அமெரிக்கா ரீஜனுக்கு அமெரிக்கா இண்டெக்ஸ் இருக்குது. அதே மாதிரி யூரோப் சொல்லுவாங்க, European countries, Middle East countries and African countries. So இதுக்கெல்லாம் சேர்ந்து யூரோப் இண்டெக்ஸ்னு ஒன்று இருக்குது. தென் வந்து ஏசியா பசிபிக், நம்ம இந்தியா, ஏஷியாவில் இருக்க இந்தியா, சைனா, தென் பசிபிக் ரீஜனில் இருக்க Japan, Australia, New Zealand. So இந்த ரீஜனுக்கு ஒரு இண்டெக்ஸ் வந்து ஏசியா பசிபிக் இண்டெக்ஸ். தென் இந்த மூணுமே கம்பைண்டாக பண்ணி இருக்கிறது தான் இந்த MSCI world index. So இந்த நாலு இண்டெக்ஸ் நம்ம பார்த்தோம்னாக்கா Worldmarket இந்த ரீஜன் வைஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, Worldmarket எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, ஸோ அதோட நம்முடைய மார்க்கெட்டை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சிடும். ஸோ இது வந்துட்டு ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எப்போவுமே வந்து ஒரு வைடு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கணும். ஸோ நம்ம மார்க்கெட் வந்து நிறைய தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதே மாதிரி Worldmarket ஐ பற்றி ஓரளவுக்கு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்தராக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒன் செகண்ட் சொல்லுங்கள், MSCI இண்டெக்ஸ்னு என்னன்றது இந்த வீடியோ தான் நான் போட்டிருக்கேன்னா செப்பரேட் வீடியோ பாருங்கள்.
Complete in and out full detail வந்து ஃப்ரம் the ஸ்க்ராட்ச்லேருந்து கொடுத்துருப்போம். எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பார்க்க தான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு இது பார்த்தீங்கன்னாக்கா தென் எவ்ரி வீக் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், ஃபர்தராக வீடியோக்குள்ளே போயிடலாம், நம்ம ரொம்ப டிலே பண்ண வேண்டாம். ரைட், ஸோ ஃபஸ்ட்டு இங்கே பெர்ஃபார்மன்ஸ் போட்டிருக்கேன். இப்போ MSCI world இண்டெக்ஸ்ன்றது சொன்னேன் நான், மூணு இண்டெக்ஸை உள்ளடக்கியதுன்னு சொன்னேன். அந்த மூணு இண்டெக்ஸ் என்னக்கா அமெரிக்கா இண்டெக்ஸ். அமெரிக்கன்னு ஒன் செகண்ட் சொல்ல, it is not only USA, Canada, USA, Mexico north அமெரிக்காவில் இருக்கிறது, then Central America, Panama countries இருக்கிறது, தென் வந்து சவுத் அமெரிக்கான்னு வந்துட்டோம்னாக்கா பிரேசில், வெனிசுலா, சிலி, அர்ஜென்டினா இந்த நாடுகள்லாம் இருக்கிறது. ஸோ இந்த மூணு ரீஜனும் north, central and south America region கம்ப்ளீட்டாக உள்ளடக்கியது அமெரிக்கா இண்டெக்ஸ். தென் இந்த அமெரிக்கா இண்டெக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா லாஸ்ட் வீக்கில் வந்து 0.75% வந்து அப்பில் முடிஞ்சிருக்கு. வாராந்திர ரீதியாக 0.75 அப்பில் முடிஞ்சிருக்கு. மந்த்லி வைஸ் லாஸ்ட் மந்த் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 1.82% வந்து நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. தென் யூரோப் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் வீக் நல்லா நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. 1.344% வந்து நெகட்டிவ்ல போயிருக்கு. மந்த்லி வைஸும் பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட் வந்து நெகட்டிவ்ல தான் இருக்குது, 0.79%. அதே மாதிரி ஏசியா பசிபிக், ஸோ இது வந்து நம்ம இந்தியன் மார்க்கெட் இதில் உள்ளடங்கியது தான். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா வாராந்திர ரீதியாக 1.08% வந்து நல்லா பாசிட்டிவாக போயிருக்கு. மந்த்லி வைஸ் பார்த்தீங்கன்னா 2.66% வந்து நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ ஃபுல் வேர்ல்டு அப்படின்னு பார்க்கும்போது வாராந்திர ரீதியாக 0.49%-உம் மாதாந்திர ரீதியாக 1.56% வந்து நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. சார், இப்போ வந்து இதோட நம்ம மார்க்கெட்டை கம்பேர் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா MSCI வந்து இந்தியாவுக்குன்னு ஒரு இண்டெக்ஸ் இருக்குது, அதே மாதிரி நிஃப்டி 50 இருக்குது. ஸோ அதுவும் பார்த்துருவோம். ஸோ MSCI கொடுத்துருக்க இந்தியா இண்டெக்ஸ் வந்து வாராந்திர ரீதியாக போன வாரத்தில் 0.08% மார்ஜினலி நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டில் முடிஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நிஃப்டி பார்க்கும்போது -0.28. ஸோ ரொம்ப வந்து ஃப்ளாட்டுன்னே சொல்லலாம், பெரிய அளவு மைனஸ்லாம் கிடையாது. பட் இதுவே மந்த்லி வைஸ் பார்க்கும்போது வீக்லி க்ளோசிங்கில் 3.49% MSCI India நம்முடைய மார்க்கெட்டும், அதே மாதிரி நிஃப்டி பார்த்தீங்கன்னா 3.57% வந்து பாசிட்டிவ் முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போது கம்பேரிசன் ஸ்டடி பண்ணி பாருங்கள். ஸோ மற்ற Worldmarket 1.56% monthly wise வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஆனால் நம்ம எவ்வளோ முடிஞ்சிருக்கோம்? 3.49%. ஸோ இதுதான் இந்தியா MSCI இந்தியாவும் கன்ஃபார்ம் அதே தான் பண்ணுது, என்எஸ்சியோடைய நிஃப்டி 50 அதுதான் கன்ஃபார்ம் பண்ணுது. ஸோ வாராந்திர ரீதியாக பார்க்கும்போது Worldmarket வந்து 0.49-உம் ஏசியா பசிபிக்கில் மற்ற நாடுகளில் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஒரு 1% 0.75. பட் நம்மளது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்னு சொல்லலாம், மைனஸ்ன்னு சொல்ல முடியாது, ஆல்மோஸ்ட் ஃப்ளாட். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது நம்ம மார்க்கெட் வந்து எந்த விதத்திலும் சோட போல் நல்லா போயிருக்கு. ஸோ இது எல்லா டீட்டெயிலும் வந்து நம்ம சார்ட்டில் பார்க்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். அப்போ சார்ட்லையும் பார்த்துடலாம்.
ஸோ இது வந்து world index, complete world index. இது வந்து ஏசியா பசிபிக், இது அமெரிக்கா இண்டெக்ஸு, இது MSCI Europe index. So இது வந்து MSCIயோட இந்தியாவுக்குன்னு இருக்கிற இண்டெக்ஸு. இது நம்முடைய நிஃப்டி 50. ஸோ இது எல்லாமே ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி பார்க்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா வீக்லி சார்ட்டில் நம்ம இருக்கோம். ஸோ வீக்லி சார்ட்டில் பார்க்கும்போது ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், பாசிட்டிவ்ல தான் முடிஞ்சிருக்கு. ஸோ Worldmarket பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. இங்கே அமெரிக்கன் மார்க்கெட்டும் பாசிட்டிவாக தான் முடிஞ்சிருக்கு. ஏசியா பசிபிக் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். யூரோப் மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. ஸோ நல்லாவே அவங்களது நெகட்டிவ். பட் நம்ம மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா இட்ஸ் மார்ஜினாக தான் நெகட்டிவ்ல இருக்குது. அதே மாதிரி இந்தியன் மார்க்கெட் இது என்எஸ்சி பார்த்தீங்கன்னாக்கா மார்ஜினாக தான். இது வந்து ஒன்றுக்கு ஒன்று கன்ஃபார்ம் பண்ணுறது தான். ரெண்டுமே நம்ம இந்தியாவோட இண்டெக்ஸ் தான். பட் ஒன்றுக்கு ஒன்று கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுமே வந்து ஒரு மார்ஜினலாக தான் வந்திருக்கு. ஸோ அப்பர் வீக் வந்து நம்ம பார்க்க முடியுது. நல்லா மேலே போன மார்க்கெட் வந்து லாஸ்ட் ஒரு 2 செஷன் வந்து கொஞ்சம் கீழே வந்தது. ஸோ அதோடைய இம்பேக்ட் தான். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது நம்மளது வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருந்ததுன்றது பார்த்தோம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது லாஸ்ட் வீக்கில் Worldmarket வந்து பாசிட்டிவாக தான் முடிஞ்சிருக்கு. ஸோ இன்னும் அந்த அப் ட்ரெண்ட் வந்து கண்டினியூ ஆகுது. எங்கேயுமே வந்து அந்த டவுன் ட்ரெண்ட் வந்து இன்னும் கிரியேட் ஆகலை. இது வந்து வீக்லி சார்ட்டில் நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து மந்த்லிக்கு மாற்றிடலாம். ஸோ இப்போ நான் மந்த்லி சார்ட்டுக்கு மாற்றிருக்கேன். ஸோ Worldmarket பார்க்கும்போது நல்லாவே பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. நம்ம ஆல்ரெடி அந்த பெர்ஃபார்மன்ஸில் பார்த்தோம். அதே மாதிரி யூஎஸ் மார்க்கெட் நல்லா பெர்ஃபார்மில் தான் முடிஞ்சிருக்கு. யூஎஸ்ன்றது நான் வந்து America market, entire America region சொல்கிறேன் நான். அதே மாதிரி ஏசியா பசிபிக் பாருங்க, நல்லாவே க்ரீன் கேண்டில் பார்க்க முடியுது. நல்ல ஒரு டெசைசிவ் க்ரீன் கேண்டில் பார்க்க முடியுது. ஸோ ஏஷியன் மார்க்கெட் எல்லாமே, ஏசியன் தான் ஏஷியன் பசிபிக், நம்ம India market, China, Japan, Taiwan, Australia, New Zealand இந்த மாதிரி கண்ட்ரிஸ் உள்ளடக்கியது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ்ல இருக்குது. யூரோப்பியன் மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டோஜி கேண்டில் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ பெரிய அளவில் பாசிட்டிவ்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரு ஃப்ளாட்டாக முடிஞ்சிருக்குன்றதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ மாதாந்திர ரீதியாக பார்க்கும்போது MSCI India இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டெசிசிவ் கேண்டில் பார்க்க முடியுது. நம்ம தான் பார்த்தோம் இல்லையா, 3% மேலே இருந்தது க்ளோசிங். அதே மாதிரி என்எஸ்சி நம்ம நிஃப்டி 50யும் பார்த்தீங்கன்னா அதே தான் கன்ஃபார்ம் பண்ணுது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது மந்த்லி வைஸ் நம்ம மார்க்கெட் வந்து ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டை கம்பேர் பண்ணும்போது நம்ம மார்க்கெட் நல்லா பாசிட்டிவாகவும் முடிஞ்சிருக்கு. ஸோ ஒன்ஸ் அகைன் நீங்கள் பாருங்கள். ஸோ மந்த்லியில் பார்க்கும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா லெஸ் தென் 2% தான். ஆனால் நம்ம மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா மோர் தென் 3% இருக்குது. So weekly wise, sorry monthly wise பார்க்கும்போது we are performing very well. So வரக்கூடிய மாதம் இந்த நவம்பரில் ஆல்ரெடி ஒரு வீடியோ லாஸ்ட் வீக் வீடியோவில் Worldmarket this week அப்படின்ற வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா, என் பறை உலக சந்தைகள் சொல்லிட்டு லாஸ்ட் வீக் போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா நிஃப்டி வந்து 27,000 போயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து ஜியோ பொலிட்டிக்கலி ஆஸ் தென் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது.
பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ஒரே ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன், அதுதான் பீகார் எலெக்ஷன் சொல்லியிருந்தேன். ஸோ அதை தவிர வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. எகெயின் என்னுடைய முடிவை நான் இன்னும் மாற்றிக்கல. ஸோ நவம்பர் எண்டு கரெக்டாக ஒரு மாதம் நமக்கு டைம் இருக்குது. ஒரு 20 ட்ரேடிங் செஷனில் கண்டிப்பாக நிஃப்டி வந்துட்டு 27,000 பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய நிறைய இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 25,722 இருக்குது. ஸோ 700ன்னு கூட வச்சுக்கிட்டா கூட இங்கேருந்து 1300 பாயிண்ட் மந்த்லி வைஸ் ஏறணும். ஸோ சில மாதங்கள் நம்ம பார்த்துருக்கோம், 1300 பாயிண்ட்லாம் நிஃப்டி வந்து கண்டிப்பாக மேலே வந்திருக்கு. ஸோ இந்த மந்த் வந்து அது வர்றதுக்கு திருப்பும் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி நான் நினைக்கிறேன். எக்ஸப்ட் அந்த பீகார் எலெக்ஷன் மட்டும் சொதப்பாமல் இருந்தால் இதற்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது, ரைட்? ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஒரு நல்ல ஒரு இன்சைட் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். And bye, thank you.